அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி பாசிப்பருப்பு வச்சு இட்லிக்கும் தோசைக்கும் மட்டும் செம்ம டேஸ்டியான சாம்பார் தான் செய்கிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் இரநூறு கிராம் அளவு பாசிப்பருப்பான எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பானது ரெண்டு மூணு தண்ணியில் ஃபஸ்ட்டு நான் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து நான் வச்சுருக்க தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ்லேயும், பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஆறு சேர்க்குறேன். காரம் கூட வேணுங்கிறவங்க இன்னும் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் இந்த பருப்போட நான் ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன்.
அடுத்து ஒரு கத்திரிக்காய் நல்லா சின்ன சின்னதாக எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அரை உருளைக்கிழங்கு அதவும் நல்லா ஸ்லைஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே இதோட சேர்த்துறேன். அடுத்து மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் அளவும்,
மிளகாத்தூள் ஒரு பிஞ்ச் அளவும், தேவையான அளவு உப்பு அதை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த அரிசியும் அதே மாரி நம்ம சேர்த்த வெங்காயம் இதையெல்லாம் முழுகிற அளவு வந்து தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். காய்கறி எல்லாமே இந்த தண்ணியில் முழுகிற அளவு
மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவு சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, முழு சீரகம், அதை இதோட சேர்த்துக்கிறேன்.
தேவையானது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வந்து ஃபஸ்ட் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து ரெண்டு விசில் விடுறேன். நீங்கள் உங்கள் பருப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
நம்மளுக்கு விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வா, நல்லா வெந்து வந்திருக்கு.
பார்க்கும்போதே தெரியுது நம்மளுக்கு பருப்பு நல்லா சூப்பராக மலர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ பருப்பு வந்து லைட்டாக வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வந்து தண்ணி சேர்க்குறேன். இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு.
தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அடுப்பை வந்து ஆன் பண்ண போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணதுக்கப்புறம் புளி வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு புளி அளந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இது நம்மளுக்கு ஒரு கொதி வரட்டும். ஏன்னா புளியோட பச்சை வாசனை போய் வரணும், அதுக்காக தான் மிக்ஸ் கொடுத்தாச்சு. ஒரு கொதி வரட்டும்.
தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ண நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் எண்ணெய் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். அடுத்து அரை ஸ்பூன் அளவு நெய் இதோட சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் சூடாருமே கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு. கடுகு உளுந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரும்போது சீரகம் அரை ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் பொரிஞ்சு வரும்போது சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று, வரமிளகாய் மூணு, கருவேப்பிலை கொஞ்சம், இதை எல்லாத்தையுமே இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது லைட்டாக வந்து கோல்டன் கலரில் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நம்மளுக்கு லைட்டாக கோல்டன் கலரில் இது நமக்கு வறுபட்டு வரமே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் பெருங்காயம் சேர்க்குறேன். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் பெருங்காயம் கால் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் சூடுலேயே இது வந்து நம்மளுக்கு வெந்து வரட்டும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வரமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற தாளிப்பு பார்த்தீங்களா, அதை வந்து இதோட நான் சேர்த்துறேன். தாளிப்பு சேர்த்து கையடியே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதோட நான் சேர்க்குறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா
அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து சாம்பார் ரெடி ஆச்சு. இட்லிக்கு தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவு செம்ம சூப்பராக எம்மியாகவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த சாம்பார் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.